நடத்தி முடிச்சாச்சு, புரியுதுங்களா? இது இது வந்து வேணுமெனே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த கவுன்சிலர்கள், எங்களுடைய பிரதான அதிமுக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற திரு யாதவமூர்த்தி அவர்களை, அவர் இந்த மாநகராட்சி இருக்கிற குறைபாடுகளை அந்த மாநகராட்சி கவுன்சில் கூட்டத்தில் பேசிக்கிட்ட பொழுது திட்டமிட்டு அவர் தாக்குறாங்க. குறைகளை சொல்லக்கூடாதுங்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்களே இவ்வளோ குறைய, அந்த குறையெல்லாம் அந்த மாமன்றத்தில் தான் சொல்ல முடியும். அதை சொல்ல முற்பட்ட போது தான் இந்த பட்ட பிரச்சனை நடந்தது. அதுவும் அந்த அம்மா இருக்கையிலிருந்து எழுந்து வந்து நாற்பது அடி தூரத்தில் இருக்க யாதவமூர்த்தியை தாக்குறாங்கன்னு சொன்னால் எந்த விதத்தில் எந்த அளவுக்கு அராஜகம் இருக்குது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு பத்திரிகை ஊடகம் மூலம் தான் உணர்த்த வேண்டும். இன்னும் மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் அந்த மாமன்றம். அங்கே கூட பேசக்கூடாதுன்னு அங்கே வந்து அராஜகத்தை ரவுடிஸை வெளியிடுறாங்க. அது மூலம் காவல்துறையில் புகார் கொடுத்தா அடிபட்டவர் மீது வழக்கு வழக்கு பதிவு செய்து தான் இந்த ஸ்டாலின் மாடல் ஆட்சியினுடைய சட்ட ஒழுங்கு என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். பத்திரிகைகளையும் காண்பிக்க மாட்டேங்கிறீங்களே, காட்டுங்க. எங்களுடைய சுற்றுப்பயணம் எந்த அளவுக்கு வேகமாக விறுவிறுப்பாக மக்கள் எழுச்சி ஓடு இந்த சுற்றுப்பயண நிகழ்ச்சியில பங்கு பெறார் என்பதையெல்லாம் ஊடகம் மூலம் பத்திரிகைகளும் தயவு செய்து வெளிச்சம் போட்டு காட்டினீங்களா இன்னும் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று இந்த மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் இன்றைக்கு வந்து முடிவு எடுத்துட்டாங்க. அதனால் மக்களுடைய எழுச்சி பார்க்கின்ற பொழுதே இந்த ஆட்சியை அகற்றப்படுவதற்குண்டான காரணம் நம்ம தெரிஞ்சிட்டோம். ஏன்னா இந்த ஆட்சியில் எந்த மக்களுக்கு எந்த வித நன்மையும் கிடைக்கல. நீங்கள் சொன்ன மாதிரி சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து போச்சு, எல்லா துறையும் ஊழல் மலிந்து போச்சு. இந்த ஆட்சி இருக்கக்கூடாது என்று மக்கள் கொந்தளிப்போடு இருக்கின்றது. அதை எங்களுடைய சுற்றுப்பயணத்தின் போது அவருடைய ஆரவாரம், அவருடைய எழுச்சி பார்க்க தெளிவாக தெரியுது. உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் ஒரு வேடிக்கையாக இருக்குது. அவருக்கு விளம்பரம் செய்ய வேணும், மக்களை கவர்ச்சிகரமாக இழுக்க வேணும். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போ உங்களுடன் ஸ்டாலின் நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார். ஏன் நாலரை ஆண்டு காலம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள்லாம் செய்யலை? நீங்கள் அந்த விளம்பரத்தாளில் பார்த்தீங்கன்னா நிறைய அடித்து வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படின்னா மக்களுக்கு இவ்வளோ குறை இருக்குதுல்ல இந்த ஆட்சியில். நாலரை ஆண்டு காலம் நாலு ஆண்டு காலம் மக்களை பற்றி சிந்திக்காமல் அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலை பற்றி எனக்கு விளம்பரத்தாளில் ஒரு அடித்து என்னென்னதெல்லாம் நாங்கள் செயல்படுத்துவோம், உங்களுக்கு குறை இருந்தால் சொல்லுங்கள், உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு விளம்பரத்தை வீடு வீடாக போய் எடுத்துக்கிட்டு போய் கொடுத்து அதில் தொலைபேசி என்ன குறிக்க சொல்கிறாங்க, அதுதான் முக்கியம். அந்த அவருடைய செல்ஃபோன் நம்பரை குறித்தா அதை வந்து திமுக ஐடி விங்குக்கு போகும், அவர்கள் அவரோட தொடர்பு கொள்வாங்க. அதுக்கு தான் இந்த வித்தையை கண்டுபிடிச்சி வெளியிட்டிருக்காங்க. மக்கள் நன்மை செய்வதற்காக அல்ல. ஏற்கனவே அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது, திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊராக போனார். அங்கங்கே திட்டம் கண்டா ஒரு பெட்ஷீட்டை போட்டு மக்கள்கிட்ட என்னென்ன குறை இருக்குதுன்னு அதை ஒரு விண்ணப்பமாக கோரிக்கையை வச்சு நீங்கள் கொடுங்க, எழுதி கொடுங்க, நான் வந்து எழுதி அங்கே இருக்க நான் வச்சுருக்கிற பெட்டியில் போடுங்க, பெட்டியில் போட்டு நான் பூட்டு கொண்டாந்துருக்கிறேன், பூட்டி சீலை வச்சு நான் எடுத்துகிட்டு போய் ஆளுங்கட்சியானவர் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை உடைச்சி பெட்டியை திறந்து நீங்கள் கொடுத்த நீங்கள் போட்ட அந்த மனுவெல்லாம் பிரித்து பிடிச்சி மக்களுக்கு உடைய பிரச்சனை தீர்க்குன்னு சொன்னார். அப்படி தீர்த்தா எதுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது? எல்லாமே ஒரு ஷோ, எல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக போடுகின்ற நாடகம்.
இதுக்கு
போய் மற்றவங்க போய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்கல்ல. ஆக இது தந்திரமாக மக்களை ஏமாற்றி அவருடைய கைபேசி எண்ணை பெற்று அந்த ஐடி விங் கொடுத்து அவர்கள் அதிலிருந்து உரையாடுவதற்கு வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிறாங்க.
சார், உங்க வேற உங்க கூட்டணி.
ஒரு இன்னும் எட்டு மாதம் இருக்குல்ல தேர்தலுக்கு, பிப்ரவரி மாதம் தான், மார்ச் மாதம் தான், பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் தான் அறிவிப்பாங்க. இடைவெளி அதிகமாக இருக்குது. தேர்தல் நேரத்தில் நிச்சயமாக நிறைய கூட்டணி வரும். பலம் பொருந்திய கூட்டணியாக அதிமுக தலைமையில் அமைக்கப்படும்.
குறிப்பா திமுக கூட்டணியிலேருந்து சில கட்சிகள் வரதா நயினார் சொல்லி சொல்லியிருக்காரு உங்க கூட்டணிக்கு சொல்லியிருக்காரு.
அதாவது இப்போ இன்னும் அந்த வந்து எந்த ஒரு மற்ற கட்சிகள்லாம் இன்னும் முடிவு செய்யாமல் இருக்கிறாங்க. இன்னும் எட்டு மாதம் இருக்குது தேர்தல். எட்டு மாதத்துக்கு முந்தைய எந்த கட்சிகளுமே வந்து கூட்டணி, நாங்கள் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருக்கிறோம். இன்னும் பல கட்சிகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அதிமுக தலைமையில் அமைக்கக்கூடிய கூட்டணி வலுவான கூட்டணி அமைக்கும், வெற்றி கூட்டணியாக இருக்கும்.
சார், தொடர்ந்து இந்த